ஒரு மாலை வேளையில் கவர்மெண்ட் கிளர்க், அரசு எழுத்தர் ஒருத்தர் இசை கச்சேரி கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ரஷ்யாவில் இருக்க ஒரு ஒபேரா ஹவுஸ்க்கு அவர் இசை கச்சேரியை கேட்கறதுக்காக போகிறாரு. போன இடத்துல கொஞ்சம் கூட எதிர்பாராத விதமாக ஒரு விஷயம் நடக்குது. அது என்னங்கிறது தான் இந்த கதை. அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் இணைந்திருப்பது Storytimewithsrikanth. இன்னைக்கு நம்ம A Death of a Government Clerk, ஒரு அரசு எழுத்தரின் சாவு அப்படின்ற இந்த சிறுகதையை தான் பார்க்க போகிறோம். இதை எழுதினவர் ரஷ்யாவை சேர்ந்த ஆன்டன் செக்காவா. இதுக்கு முன்னாடியும் நம்ம சேனலில் ஆன்டன் செக்காவ் எழுதிய ஒரு சிறுகதையை அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை இது வரைக்கும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை பயன்படுத்தி அந்த சிறுகதையை பார்க்கலாம். ரஷ்ய எழுத்தாளர்களான leo tolstoy, anton chekhov, அப்புறம் தஸ்தாவஸ்கி, இவங்க மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க நிறைய சிறுகதைகளை மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்ட்டு அந்த காலத்திலேயே எழுதியிருக்காங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக இதில் நிறைய சிறுகதைகள் யூடியூப்பில் தமிழில் இல்லவே இல்லை. அதனால தான் நான் இந்த சிறுகதைகளை உங்களுக்காக படித்து அதை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். தயவு செஞ்சு இந்த கதைகளை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அப்போ தான் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வாழ்க்கைக்கு பயனுள்ளதான ஒரு விஷயத்த இந்த கதையிலேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு இனிய மாலை வேளை. ரஷ்யாவில் இருக்க செர்வியாக்கோ அப்படின்ற ஒரு அரசு எழுத்தர், கவர்மெண்ட் கிளர்க்கு, அவருக்கு மியூசிக்னா ரொம்பவே பிடிக்கும். அவர் ரொம்ப நாளாகவே ஒபேரா ஹவுஸில் போய் ஒரு இன்னிசை கச்சேரி கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். அதுக்காகவே அவர் ஒரு இனிமையான மாலை வேளையில் இசை நிகழ்ச்சிக்கு புக் பண்ணியிருந்தார். அந்த இசை நிகழ்ச்சிக்கு அவர் இப்போது வந்திருக்காரு. அவர் அழகாக ஒரு இரண்டாவது சீட்டில் ஒரு நடுவான ரோ போட்டு ஜம்முன்னு உட்காந்து அந்த இசை கச்சேரியை கேட்கலாம் அப்படின்னு ரொம்ப குதூகலமாக அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் வந்து இந்த தொலைக்காட்சி பெட்டி மாதிரி அந்த சைஸில் வந்து ஒரு கண்ணாடியை போட்டுட்டு அங்கே நடக்க போகிற இசை கச்சேரியை பார்க்கறதுக்கு ரொம்பவே தயாராகிட்டார். இந்த இசை கச்சேரி இப்போ ஆரம்பித்து நடந்துகிட்ருக்கு. திடீர்னு என்ன நடக்குதுன்னா, ஆமாம், ஆன்டன் செக்காவ் கதையில் திடீர் திடீர்னு தான் ஏதாவது நடக்கும். அது மாதிரி இந்த கதையில் திடீர்னு என்ன நடக்குதுன்னா, அவர் கொஞ்சமும் எதிர்பார்க்காம அவர் நெத்தியெல்லாம் சுருங்குது, கண்ணெல்லாம் சுருங்குது. அவர் போட்டிருந்த முகக்கண்ணாடியை அப்படியே கழட்டிட்டு கண்ணை அப்படியே மூடுறாரு. நச்சுன்னு ஒரு தும்பல் போடுறாரு. தும்பல் போட்டு முடிச்சுட்டு நம்மளை வேற யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு சுற்றி முற்றி அந்த ஒபேரா ஹவுஸில் உட்காந்துருந்தவங்களெல்லாம் நாகரிகத்தோடு பார்த்துட்டு அவர் மெதுவாக அவர் கண்ணாடியை போட்டுட்டு அப்படியே சீட்டில் உட்கார்றாரு. இப்போ தான் அவர் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாரு.
தன்னுடைய முன்னாடி சீட்டில் உட்காந்துருக்க ஒருத்தர் தன்னுடைய பேக்கெட்லேருந்து கர்ச்சீஃப் எடுத்து தன்னுடைய சொட்டை தலையும் தொடச்சிட்டு முகத்தையும் தொடச்சிட்டு மறுபடியும் பேக்கெட்டில் வைக்கிறத பார்க்குறாரு. தும்மல் அப்படிங்கிறது எந்த நேரத்தில் வேணால் யாருக்கு வேணால் வரலாம். எனக்கு வரலாம், உங்களுக்கு வரலாம், அந்த ஒபேரா ஹவுஸில் உட்காந்துருந்த யாருக்கு வேணால் வந்திருக்கலாம். ஏன் மேடையில் நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்காங்களே அவங்களுக்கு கூட வந்திருக்கலாம் இல்லையா? அது வந்து ஒரு இயற்கை, அதை நம்மளால் தடுக்கவே முடியாது. ஆனால் செர்வியாக்கோ நமக்கு முன்னாடி சீட்டில் உட்காந்துருந்தவங்க முகத்தில் நம்ம தும்மி நம்ம எச்சில வந்து அவர் மேலே துப்பிட்டோமோ அப்படின்னு ஒரு கணம் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாரு. அவர் மனசுக்குள்ள படபடன்னு இருக்கு. யார் முன்னாடி உட்காந்துருக்காங்கன்னு மெதுவாக எட்டி பார்க்குறாரு. அது யாருன்னு பார்த்தா ஒரு தலைமை அதிகாரி. நல்ல வேளை இவர் ஒர்க் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டோடைய தலைமை அதிகாரியில் நல்லா உத்து பார்த்ததுக்கப்புறம் அந்த தலைமை அதிகாரி வேற யாரும் இல்லை, போக்குவரத்து துறையோட தலைமை அதிகாரி பிரிசாலோ தான் அப்படின்றது செர்வியாக்கோவுக்கு இப்போ புரியுது. அவர் மெதுவாக முன்னாடி குனிஞ்சு அந்த தலைமை அதிகாரியோட காதில், என்ன நீங்கள் தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு தும்மல் வந்துருச்சு, நான் தெரியாமல் அதை உங்கள் மேலே தும்பிட்டேன், என்னோட எச்சில் உங்கள் மேலே பட்டுருச்சு, அதை நீங்கள் தயவு செஞ்சு மன்னிக்கணும் என்ன அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் நீ ஒன்றும் கண்டுக்காதப்பா, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இவர் அனுப்பிச்சிடறாரு. இல்லை இல்லை நீங்கள் என்னை மன்னிக்கணும் அப்படின்றாரு. அட என்னை இசையை கேட்க விடுப்பா, நான் ஒன்றும் நினச்சிக்கல அப்படின்றாரு. அரை மனசோட இவரோட சீட்டுக்கு மறுபடியும் செர்வியாக்கோ வந்து, ஐயோ இந்த தலைமை அதிகாரி நம்மளை பற்றி என்ன நினைப்பாரு, ஒருவேளை இவர் தும்முனனால அவரோட மனசு கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு இவன் நினச்சிட்டே இருக்கான். கரெக்டாக அந்த இசை நிகழ்ச்சிக்கு ஒரு இடைவெளி வருது. இடைவெளி நேரத்தில் செர்வியாக்கோ நேராக அந்த தலைமை அதிகாரி கிட்ட போய், ஐயா நான் தெரியாமல் தும்மிட்டேன், என்னோட எச்சில் உங்கள் மேலே பட்டுருச்சு, என்னை தயவு செஞ்சு நீங்கள் மன்னிக்கணும் அப்படின்னோடனே, நான் தான் அப்போவே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டேனே, இன்னும் அதையே நினச்சிட்டு இருக்க போ அப்படின்ட்டு சொல்லிடுறாரு. இவனுக்கு மறுபடியும் ஐயோ அவர் நம்ம மேலே பயங்கர கோபத்தில் இருக்காரு, நம்ம மன்னிப்பு கூட ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இசை நிகழ்ச்சிக்கு வரான். நிகழ்ச்சி முடியுது. மறுபடியும் நேராக வீட்டுக்கு போயிட்டு அவன் மனைவி கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறான். எங்க தும்மல் தானேங்க செஞ்சீங்க, யார் மேலே தும்முனீங்க அப்படின்னோடனே அவர் வந்து ஒரு வேற டிபார்ட்மெண்ட்டோடைய தலைமை அதிகாரிமா அப்படின்றாங்க. சரி சரி உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் தானே வேற யாரோ ஒருத்தர், அவர் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க, நீங்கள் பேசாமல் விட்டுருங்க அப்படின்னோடனே, இல்லை நான் அவர்கிட்ட என்னை மன்னிச்சிடுங்கன்னு கேட்க போனேன், அவர் அதெல்லாம் போ ஒன்றும் வேணான்னு அனுப்பிச்சி விட்டாரு அப்படின்னு. ஐயோ அப்போனா இதில் வேற ஏதோ சிக்கல் வந்துட போதுங்க, உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர்கிட்ட வந்து சொல்லி உங்கள் வேலைக்கே எதுனா பிரச்சனை வந்தாலும் வந்துடும், நீங்கள் முதல்ல என்ன பண்ணுங்கள், நாளைக்கு நேராக அவரோட அலுவலகத்துக்கே போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு மனைவி சொல்கிறா. இவன் மனசில் என்ன இருக்கோ அதையே அவளும் சொல்கிறா இல்லையா. இவன் வந்து மனைவி ஒரு வேளை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னா கூட இவன் நிம்மதி அடைஞ்சிருப்பாரு. ஆனால் வந்து மனைவி வந்து இப்படி சொன்னோன்னே தனக்கு சாதகமான பதிலை, இப்போ நம்ம பொதுவாகவே யார்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்கன்னு நீங்கள் அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதையே நீங்கள் பேசிட்டீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ரொம்பவே அதை உடனே எடுத்துப்பாங்க. அது மாதிரி இந்த செர்வியாக்கவும் மனைவி சொல்கிறத கேட்டு அடுத்த நாள் காலையில் டிப் டப்பாக யூனிஃபார்ம்லாம் போட்டு முகசவரம்லாம் பண்ணி தான் கிளம்பியிருக்கான். நேராக அலுவலகத்துக்கு போய் அந்த தலைமை அதிகாரி எந்த அறையில் இருக்காரோ அந்த அறைக்கு போகிறான். போனால் அங்கே வந்து மனு கொடுக்குறவங்க எல்லாம் நிற்கிறாங்க. அந்த தலைமை அதிகாரி பக்கத்தில் ஒவ்வொருத்தராக மனுவை கொடுத்துட்டு போகிறாங்க. இவனும் அந்த க்யூவில் நிற்கிறான். இவனுடைய நேரம் வரும்போது அந்த தலைமை அதிகாரி இவனை நிமிர்ந்து பார்த்து என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஐயா, நேற்று ஈவினிங் வந்து நம்ம ஒபேரா ஹவுஸில் சம்பவம் நடந்தது. நான் வந்து உங்கள் மேலே வேணும்னு என்னோடய எச்சில துப்பலை, எனக்கு தும்மல் வரும்போது அது தெரியாமல் உங்கள் மேலே பட்டுருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, நீ இன்னுமாப்பா இதை நினச்சிட்டு இருக்க, நான் தான் உன்னை அப்போவே சொன்னேன்ல போன்னு, முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணு அப்படின்னு அந்த அதிகாரி சொல்லிடுறாரு. அவர் முகம் சொல்லும்போது ஒரு மாதிரி சுருங்குது. அதை பார்த்து இவன் என்ன நினைக்கிறான்னா, இவர் ரொம்ப நம்ம மேலே கோபமாக இருக்கார் போலயே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே ஆஃபீஸில் வெயிட் பண்ணுறான். இப்போ மிச்ச மனு கொடுக்குறவங்களாம் கொடுத்து முடிச்சுட்டு அந்த அதிகாரி தன்னுடைய கடமையை முடிச்சுட்டு அவருடைய ஓய்வு அறைக்கு போகிறாரு. வழியில் போகும்போதே மடக்கி இவன் என்ன பண்ணுறான், ஐயா ஐயா என்ன ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க, என்ன நீங்கள் தயவு செஞ்சு மன்னிக்கணும் அப்படின்னு. என்னையா என்னை அசிங்கப்படுத்தணும்னு என் பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்கியா நீ, தயவு செஞ்சு ஏதாவது நான் சொல்கிறதுக்குள்ளே இங்கேருந்து போயிடு அப்படின்றாரு. இவன் என்னடா பண்ணுறதுன்னு வேற வழியே இல்லாமல் நேராக வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்தப்புறம் இந்த ஆளை நம்ம என்ன பண்ணுறது, இவருக்கு நம்ம ஒரு கடிதம் எழுதியே ஆகணும், அந்த கடிதத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை ஆழமாக இவருக்கு சொல்லி அவர்கிட்ட புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கான். விடிய விடிய யோசிக்கிறான். அவனுக்கு மனசில் நிறைய எண்ணங்கள் இருக்கே தவிர அதை எழுத்தால பேப்பரில் எழுதவே முடியல. அடுத்த நாளும் வருது. அதே மாதிரி அதே தலைமை அதிகாரி இருக்கிற இடத்துக்கு மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்ட்டு போயிடுறான். இந்த முறை எடுத்தோனையுமே அவர்கிட்ட வேற மாதிரியான ஒரு அப்ரோச் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போகிறான். இவனை பார்த்தோன்னையுமே சொல்லுப்பா என்ன வேணும்னு கேட்குறாரு. நீங்கள் என்ன மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், நான் நேத்தி கூட மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்திருந்தேனே, முந்தா நேத்தி சாயந்தரம் நடந்த நிகழ்ச்சிக்காக, தயவு செஞ்சு நான் என்ன சொல்ல வரேன்னான்னு ஆரம்பிக்கும் போதே அவர் எழுந்து ஓங்கி பூட்ஸ் காலை வந்து தரையில் உதச்சி, இந்த இடத்த விட்டு நீ போறியா என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவர் எழுந்து போயிடுறாரு. இப்போ இவனுக்கு என்ன புரியுதுன்னா, இவர் நம்ம மேலே ரொம்ப கோபமாக இருக்கார் போல, இவருக்கு நம்ம என்ன சொல்றதுன்னே தெரியலையே, இவர் நம்ம என்ன சொல்ல வரோன்னு கேட்காமையே மேலும் மேலும் கோபமாக இருக்காரு, எப்படியாவது இவர் கோபத்தை நம்ம வந்து நிறுத்தியே ஆகணுமே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கான். அதுக்கப்புறமாவும் அவர் எங்கேயாவது வருவார், அவர்கிட்ட எப்படியாவது நடந்த விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்கணும்னு காத்திருந்தான். ஆனால் அவர் வரவே இல்லை. ரொம்பவே மனசு உடஞ்சி போய் நேராக வீட்டுக்கு வந்து தன்னோட யூனிஃபார்மை கழட்டிட்டு சோஃபாவில் படுத்து நடந்த எல்லா நிகழ்ச்சியும் நினச்சி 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 பார்க்குறான். அவர் சீ போன்னு சொன்னதையும், பூட்ஸ் காலை இது பண்ணதையும், இங்கேருந்து போறியா அப்படின்னு அவர் கடும் கோபத்தோட முகத்தை வச்சு கேட்டதையும் சிந்திச்சுக்கிட்டே சோஃபாவில் அப்படியே படுத்திருந்தான். அதே ராத்திரி இந்த சம்பவத்தை நினச்சி நினச்சி அந்த அரசு எழுத்தாளர் தன்னோட உயிரையே விட்டுடுறாரு. இதுதான் ஆண்டன் செக்கோவ் சொல்லியிருந்த இந்த ஒரு அரசு எழுத்தரின் சாவு அப்படின்ற சிறுகதை. நீங்கள் எல்லாரும் இந்த கதையை முழுசாக கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த கதை மூலிமா உங்களுக்கு என்ன புரியுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் பார்க்குறது இதுதான் முதல் முறைனா தயவு செஞ்சு இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு சுவாரஸ்யமான சிறுகதையோட உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது storytimewithsrikanth. நன்றி.